ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 4ஆம் திருமொழி. இதில் திருமங்கை ஆழ்வார் கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபாடு. இதில் முக்கியமாக தன்னை யசோதையாக நினைத்து கண்ணனை முலை உண்ண அழைக்கிறாள் இந்த பாசுரம். இந்த பாசுரங்களில் எப்படி இருக்கு பாருங்க. பொதுவான அர்த்தம், பொதுவான விஷயம், கண்ணனை முலை உண்ண அழைத்தல். சந்த மலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே உண்ணாய் என்னம்மம் சேமமுண்டாயே. சந்தமலர்குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடந்தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெறப்பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே உண்ணாய் என்னம்மம் சேமமுண்டாயே. நந்தன் பெறப்பெற்ற நம்பி, நந்தகோபர் பிள்ளையாக பெரும்படி வாய்ந்த சுவாமியே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நந்தன் பெறப்பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே, நான் உகந்து உண்ணும் அமுதே, நான் பரிவுடனே புஜிக்கின்ற அமுதம் போன்று இருப்பவனே. உண்ணும் அமுதேன்னா எனக்கு அமுதம் போன்று இருப்பவனே. நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே. சந்தமலர் குழல் தாழ, சந்தமலர்னா செம்மையான செவ்வியான பூக்களை அணிந்த திருக்குழற்கற்றையானது தாழ முடியாது. அதன் குழந்தையனோட முடி எப்படி கீழே விழறது, அதில் பூ வச்சுட்டுருக்கான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. சந்தமலர் குழல் தாழ, முதல் வரிக்கு போயிட்டேன் நான். முதல்ல மூணாவது வரியில் நந்தன் பெற பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே சந்தமலர் குழல் தாழ. கற்பனை பண்ணிக்கோங்க, குழந்தையோட முடி அப்படி இப்படி அலையிறது. தான் உகந்து ஓடி தனியே வந்து, தான் தனியே உகந்து ஓடி வந்து. என்னாச்சு, பலராமனோட எப்பயும் கிருஷ்ணன் இருப்பார் போல இருக்கு. நீ பலராமனை விட்டு தனியே மகிழ்ச்சியுடன் என் பக்கத்தில் ஓடி வந்து அப்படின்னு கண்ணனை நீ பலராமனை விட்டு தனியாக ஓடிவான்னு அர்த்தம். சந்தமலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடம் தன்னை வாங்கி, என்னுடைய தனங்களை நீ கையில் வாங்கி நின் வாயில் படுத்து, நின் வாயில் வைத்து கொண்டு உண்ணாய் உண்ண வேணும். என் முளைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து உன் எந்தை பெருமானே உண்ணாய், புரியுதா? எந்தை பெருமானே உண்ணாய் என்னம்மம் சேமம் உண்ணாயே. என்னம்மம் அப்படிங்கிறது நான் என்னுடைய தாய்ப்பால்னு அர்த்தம். என்னுடைய தாய்ப்பால் ஆகிற க்ஷேமம் உண்ணாயே, க்ஷேமமான, அதாவது ரொம்ப சேஃபான, ரொம்ப பத்திரமான ஒரு பாதுகாப்பான உணவை உண்ணாயேன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பெரியவா க்ஷேம தளிகைன்னு எழுதியிருக்கா வைஷ்ணவ பாஷத்தில். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம், பத்திரமான பாதுகாப்பான உணவான என்னுடைய பாலை, தாய்ப்பாலை உண்ணாயேன்னு கூப்பிட்றேன். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பெருமானை மூணு விதமாக கூப்பிட்றான்னு நான் சொல்ல மறந்து போயிட்டேன். என்ன? நந்தன் பெற பெற்ற நம்பி ஒரு அட்ரஸ், நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமானே அப்படின்னு கண்ணனை மூணு விதமாக கூப்பிட்றேன். அதுக்கப்புறம் சந்த மலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடம் தன்னை வாங்கி என் வாயில் மடுத்து உண்ணாய். நேர உண்ணான் தாய்ப்பாலை சாப்பிடு, என்னம்மம் சேமம் உண்ணாயே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம பாசனம் படிக்கிற போது இருக்கிறபடி படிக்கலாம். சந்தமலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து, இந்த தனியே வந்ததுக்கு அர்த்தம் பலராமனை விட்டு ஓடிவான்னு அர்த்தம். என் முளைத்தடம் தன்னை வாங்கி நின்வாயில் மடுத்து நந்தன் பெறப்பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணுமமுதே எந்தை பெருமானே உண்ணாய் என்னம்மம் சேமம் உண்ணாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.